தமிழ் சொந்தங்களே வணக்கம். நான் உங்களின் சகோதரி ஜோதி. இன்றைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நானும் என்னுடைய மாணவியும் பேருந்தில் போயிட்டு இருந்தேங்க. அப்போது அங்கே ஒரு மைல்கல்லை பார்த்த அந்த பொண்ணு கேட்டாங்க, இப்போது நம்ம ஒரு ஊருக்கு போகிறதா இருந்தால் இத்தனை கிலோமீட்டர் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மைல்கல்லை தெரிஞ்சுக்கிறோம். முன்னாடி காலத்துலலாம் மக்கள் எப்படி தெரிஞ்சிருப்பாங்க, எப்படி ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போயிருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை கேட்டாங்க. அதுக்கான தேடல் தான் இந்த காணொலியே. சரி வாங்க காணொலிக்குள்ளே போயிடலாம். பண்டைய காலத்தில் சாலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அளவுக்கு வசதியான சாலைகள் இல்லைனாலும் அன்னைக்கு அவங்களோட தேவையை நிறைவு செய்வதற்கான சாலைகள் இருக்க தான் செஞ்சுருக்கு. இந்த சாலைகளை அவங்க பெருவழி அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இந்த பெருவழிகளுக்கு பெயரும் வச்சுருந்தாங்க. ஒரு அரசனோட பேரோ அல்லது அரசனோட மனைவியோட பேரோ வச்சுருந்தாங்க. உதாரணமாக சொல்லப்போனால் ஆதன் பெருவழி, ராசகேசரி பெருவழி, அதியமான் பெருவழி, வடுக பெருவழி, கொங்க பெருவழி, இப்படி நிறைய பெருவழிகள் இருந்ததுக்கான சான்றுகள் தமிழகத்தில் கிடைச்சிருக்கு. சரி, அந்த பெருவழிகள் எல்லாம் இன்றைக்கு சாலையில் பார்க்கக்கூடிய மாதிரி மைல்கல்கள் ஏதாவது இருந்திருக்கா? அந்த பெருவழி எந்த ஊருக்கு போகுது, அந்த ஊருக்கு இன்னும் எவ்வளவு தொலைவு இருக்குது அப்படின்னு அந்த கல்லில் நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக ஆமான்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு பண்டைய கால தகடூர் பகுதியாகிய இன்றைய தருமபுரி மாவட்டத்தில் கிடைத்திருக்கக்கூடிய இரண்டு அதியமான் பெருவழி கற்களையே சொல்ல முடியுங்க. இந்த கற்கள் இரண்டிலுமே அதியமான் கோட்டையிலிருந்து நாவர்தாவளம் என்ற வணிக நகரத்திற்கு செல்லக்கூடிய தொலைவை குறிப்பிட்டிருந்தது. ஒரு கல் 29 காதம் என்ற அளவீட்டையும் இன்னொரு கல் 27 காத தொலைவு இருக்கக்கூடிய அளவீட்டையும் சொல்லியிருந்தாங்க. காதம் என்பது ஒரு 4.5 கிலோமீட்டர் அளவு இருக்கும் அப்படின்னு தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நாவர்தாவளம் அப்படிங்கிற ஊர் வந்து எங்கே இருந்ததுங்கிறதுக்கான குறிப்பு சரியாக கிடைக்கலனாலும் ஆய்வாளர்கள் வேலூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. சரி, அதை விடுங்க. இப்போது இந்த மாதிரியான கற்கள் தான் பண்டைய கால வழிப்போக்கர்களுக்கு பெருந்துணையாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. இந்த மைல்கல்லை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இன்னொரு சந்தேகமும் வரலாம். பண்டைய காலத்தில் பெரும்பாலான மக்கள் படிக்காதவங்களாக தானே இருந்தாங்க. அவங்க எப்படி இந்த பெருவழியில் இருக்கக்கூடிய கற்களை பார்த்து இந்த ஊருக்கு இத்தனை காத தூரம் தான் போகணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. அதுக்கும் ஒரு சூப்பரான அம்சம் இந்த கல்லில் இருக்குதுங்க. படிக்காதவங்களும் இந்த கல்லை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்க முடியும். என்ன தெரியுமா அது? எண்ணெய் குழிகளாக வெட்டி வச்சுருந்துருக்காங்க. அதாவது 29ங்கிற அளவு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2 பெரிய துளைகள், 9 சின்ன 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 துளைகள். இந்த பெரிய துளைகள் ரெண்டும் 10 10 மதிப்பீடுடையது. அப்போ 2 10 20, கீழே இருக்கிற 9, ஆக மொத்தம் 29 துளைகளில் அவங்க அந்த படிக்காதவங்களுக்கும் 29ங்கிற நம்பரை பாருங்கள் எப்படி உணர்த்திருக்காங்க. ச்சே, எவ்வளோ அருமையான விஷயம் இல்லைங்களா?
சரி, பண்டைய கால மக்கள் ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் இருக்கக்கூடிய தொலைவை காதங்கிற அளவில் தான் அளந்தாங்களா அப்படின்னு கேட்டால் யோசனை அப்படிங்கிற அளவுலையும் அளந்திருக்காங்க. இதுக்கும் நமக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து ஒரு கல் கிடச்சிருக்கு. அதை யோசனை கல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த தொலைவை அது யோசனைங்கிற அளவீட்டில் தான் குறிப்பிடுது. அதுலேயும் ஒரே அளவில் 16 குழிகள் செதுக்கப்பட்ட கல்லாக தான் இருந்திருக்குங்க. இப்படி தாங்க பண்டைய காலத்துலேயும் இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிற மாதிரி மைல்கல்கள் இருந்திருக்கு. சரி, இந்த காதம், யோசனை, மைல் போன்ற அந்த அளவீடு குறிக்கப்பட்ட கற்கள் வருவதற்கு முன்பு மக்கள் எப்படி பயணம் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது இல்லைங்களா? இதுக்கான பதிலை தான் பத்துப்பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய மலைப்படுகடாம் சொல்லுதுங்க. 3 இடங்களில் இது பற்றின விஷயத்தை அது சொல்லியிருக்கு. அதாவது மக்கள் போகக்கூடிய அந்த பாதையில் முச்சந்தி, நார்ச்சந்தி அப்படி சாலைகள் சந்திக்கக்கூடிய இடம் இருக்குது இல்லைங்களா? அந்த இடத்துல மக்களுக்கான குழப்பத்தை போக்குற வகையில் கை காட்டி மரங்கள் இருந்ததாக அந்த நூல் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாதையில் முதல்ல போகிறவங்க என்ன செய்வாங்கன்னா, பின்னாடி வர்றவங்களுக்கு வழிகாட்டும் வகையில் அங்கே இருக்கக்கூடிய மரத்தை கல்லால் கொட்டி காயப்படுத்திட்டு போகிறது, அப்புறம் புற்களை எடுத்து கல்லில் முடிஞ்சு அங்கங்கே வச்சுட்டு போகிறது, இதெல்லாம் எப்படின்னா பின்னாடி வர்றவங்களுக்கு அந்த வழியை சரியாக அவங்க பயன்படுத்திப்பாங்க அப்படிங்கிறதுனால இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்களா, நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை முறையை இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க. இதை நினைக்கும் போதே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லையா? சரி, காணொலியை இதுவரை பொறுமையாக பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.